அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக நாம் ஆவியானவர் ஆவியானவர் நம்ம சொல்லுவோம். சரி, இந்த ஆவியானவர் யார்? இந்த காரியத்தில் இன்னைக்கு இந்த ஆவியானவரை குறித்து நாம் காண்போம். முதலாவது ஆவி, பரிசுத்த ஆவி, ஆவியானவர். இந்த ஆவி என்ற ஒரு காரியத்தை பார்ப்போம். முதலாவது தேவன், ஆதியிலே தேவன் சிருஷ்டிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ளாக ஆவியை வைத்தார். அதான் முன்பாகவே ஆவியான வெளிப்படுத்தின காரியத்தின்படி ஆவி என்கிற அச்சாரத்தை அவர் வைத்தார். அது தாங்க அந்த ஆவி. இந்த ஆவி இது யாருடையதாக இருக்குது என்றால் இது தேவனுடையதாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா யோவான் 4ஆம் அதிகாரம் 24வது வசனம், இதில் பார்த்தீங்கன்னா தேவன் ஆவியாக இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். இந்த தேவன்தான் தன்னுடைய ஆவி என்னும் அச்சாரத்தை சிருஷ்டிக்கும் போது வைத்தார். முதலாவது ஆவி. இந்த ஆவி வைத்தது நமக்கு மாத்திரமல்ல, சர்வலோகத்திலும், அதாவது ஆதாமிலிருந்து வந்த சர்வலோகத்துக்கும் இந்த ஆவி அது உள்ளாக இருந்து என்னவாக கிரியை செய்தது என்றால் சத்தியத்தின்படியே கிரியை செய்யும். இப்போ நமக்கு நாம் இரட்சகரை ஏற்றுக்கொண்டதனால் நமக்கு சத்தியத்தின் மூலமாக இது நன்மை, இது தீமை என்று நாம் உள்ளாக இருந்த அந்த பரிசுத்த ஆவி இந்த கிரியை நமக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். இதை செய்யக்கூடாது, இது செய் என்று. ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத உலகத்தில் உள்ள ஜனங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களும் இதே காரியத்தை செய் என்றும் செய்யக்கூடாது என்று அவர்கள் தீர்மானித்து அதே உள்ளத்திலிருந்தும் அவர்களுக்கு என்ன சொல்ல போனீங்கன்னா, தேவனை அறியாதவங்க சொல்லுவாங்க தன் பிள்ளைங்களுக்கு பொய் சொல்லாத, திருடாத, இந்த மாதிரி தீமையான காரியம் செய்யாதன்னுவாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி இதெல்லாம் எந்த பைபிள் படித்தாங்க?
ஒன்றுமே இல்லையே. அப்போ அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது? இது உலகத்திருக்கிற சர்வ லோகத்திலையும் பிறக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளிடத்திலும் தேவன் அன்று சிருஷ்டித்த அந்த ஆவி அவர்களுக்குள்ளாகவே அது இருக்கும். சரி, இந்த ஆவி என்னவாக வெளிப்படுதுன்னு பார்க்கலாம். இப்போ அப்போஸ்தலர் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தில் 3வது வசனம் பார்ப்போம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் 3வது வசனம். இப்போ பாருங்க, பரிசுத்த ஆவி என்ன, ஆவி ஆனவர் என்பது என்னன்னு பார்க்கலாம். இப்போ பல தேசங்களிலிருந்து இந்த பெந்தகோஸ்து நாளுக்காக கூடுகிறார்கள். அவர்கள் எல்லா ஜனத்தாரும், இன்ன ஜனத்தார் என்றல்ல, மதம் என்று எதுவுமே கிடையாது, எல்லா ஜனத்தாரும் கூடுகிறார்கள். அப்பொழுது அவர்கள் எல்லாம் கூடி வரும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ வாசிக்கிறேன் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு மேலும் வந்து அமர்ந்தது. இதுதாங்க பரிசுத்த ஆவி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து அந்த நிமிடம் வெளியே வரும்போதே தேவ ஆவியானவர் அவர் மேல் புறாவை போல் இறங்கினார் சொன்னாங்களே, அந்த பரிசுத்த ஆவி வந்து அமர்ந்தது, அவர்கள் ஒவ்வொரு மேலும் வந்து அமர்ந்தது. 4வது வசனம் பாருங்க, அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு. நிரப்பப்படுறது வேற, வழி நடத்துறது வேற. நிரப்பப்பட்டு, பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு, ஆவி ஆனவர். அடுத்து பாருங்க, ஆவியானவர் யார்? இந்த ஆவியானவர்னு கேட்டோமே, அந்த ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷையிலே பேச தொடங்கினார்கள். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, இது உலகபூர்வமான ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் இன்னும் நமக்கு புரிகிற மாதிரி இருக்கும். ஒன்று, முதலாவது ஒரு விதை எடுத்துக்குங்க. அதை விதைன்னு சொன்னால் ஒரு வேர்க்கடலை, ஒரு பச்சை வேர்க்கடலையோட ஒரு விதை எடுத்துருங்க. அந்த விதை தாங்க ஆவி. இந்த விதையை பார்த்தீங்கன்னா இது அப்படியே இருக்கும், இது காய்ந்தாலும் சரி அப்படியே இருக்கும். இந்த விதையை மண்ணுக்குள்ளே புதைச்சிங்கன்னு வச்சுங்களேன், இந்த புதைச்ச உடனே இந்த விதையாகப்பட்டது அது முளைக்கும். இதுதாங்க இந்த முளைக்கிறதாங்க பரிசுத்த ஆவி. இது முளைச்சாலும் இதை வளர செய்து அந்த காய் வேர்களை கொடுக்கும்படியாக, அதை கனிகள் வேர்களை கொடுக்கும்படியாக பூ பூத்து வேர்களையாக விளைய செய்கிறது எல்லாமே இந்த ஆவியானவருடைய கிரிகைகள் தாங்க. இதுதான் ஆவி, பரிசுத்த ஆவி, ஆவியானவர். நம்மிடத்தில் ஆவி உண்டு. ஆதி நமக்கு வச்சது. ஒவ்வொரு பிறக்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் சிருஷ்டித்த அந்த ஆவி எல்லாருக்குள்ளாகவும் இருக்கும். இந்த ஆவி என்ன செய்யணும்னா உள்ளாக இருந்து தீமை நன்மையை நமக்கு சொல்லிக்கொண்டே தான் இருக்கும். இது உயிர் பெறும்போது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ரட்சிக்கப்படும் போது ஏற்ற நேரத்தில் தேவன் தெரிந்து கொண்ட யாரை முன்குறித்தாரோ இந்த காரியத்தின்படி தேவன் முன்குறித்தவர் மாத்திரமல்ல, எல்லாரையும் ஒரு காலங்கள் உண்டு மாமிசமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னாரே, அந்த காலத்துக்கு முன்பாகவும் முன்குறித்தவர் எல்லோரும் முன்பாகவே ரட்சிப்புக்குள் வருவார்கள். அப்படி வருகிற வேளையில் இந்த உள்ளாக இருக்கிற இந்த ஆவி அதில் அப்போ ஓப்பன் ஆகும். அந்த அப்போ ஓப்பன் ஆகும்போது தான் தேவனுடைய சத்தங்கள் மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தைகளுடைய சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியாக இது கிரியை செய்யும். இந்த ஆவி, இந்த ஆவியானவர் தான் அந்த சத்தியத்தை அதன்படி நடத்தக்கூடியவர். அதை நடத்தக்கூடியவரே ஆவியானவர் தான். இந்த ஆவியானவர் தாங்க இன்னைக்கு நாம் நிற்பதும் நிர்மூலமாக ஆகாமல் இருப்பதும் எல்லாருக்கும் இந்த சர்வ லோகத்தையும் நடத்தி கொண்டு இருக்கிறவரே இந்த ஆவி ஆனவர் தான். இதுதாங்க இதுக்குள்ளான காரியம். இந்த நாளிலும் நம் பரிசுத்த ஆவியானது வெளிப்படுத்தின காரியத்திற்கு வேண்டி நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக என் தேவனே உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.